ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சிக்கன் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இது நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க, இப்போ நம்ம வந்து கடையில் வந்து வெளியில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா சிக்கன் ரைஸு, அது மாதிரி இப்போ நம்ம வந்து வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். நான் அடுப்பத்தை வச்சுட்டேன். இப்போ இதில் நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை. ஆனியனையும் கருவேப்பிலையும் நல்லா இப்போ வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேரட்டும் பீன்ஸும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வதங்கணும். இதுலேயே எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் கொஞ்ச நேரம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூனு உப்பு. இது இப்போ நல்லா வதக்கிக்கலாம். டொமேட்டோ சில்லி சாஸ் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கணும். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் காய் வந்து கொஞ்சம் பாதி வேகணும். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாம் கொஞ்சம் அது கூட கலந்து வேகணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் வெந்துருச்சுங்க, பாருங்கள் பாதி வெந்திருக்கும். இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ இதில் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். இதை இதில் வந்து நம்ம இப்போ உடச்சி ஊற்றிக்கலாம். 4 முட்டை சேர்த்துருக்கேங்க. இது இப்போ வந்து நல்லா இது கூட கலந்துக்கலாம் வேக வச்சு. இது இப்போ வந்து நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா முட்டை கலந்தாச்சுங்க. நான் ½ கேஜி சிக்கன் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இப்போ இதை வந்து நம்ம அதில் கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே இப்போ நான் கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேங்க. இந்த சாதத்தை இப்போ அது கூட நான் பாருங்கள் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து உதுத்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் வந்து எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து வீட்டில் எப்பயும் நார்மலாக நாங்கள் சாப்பிட்ற அரிசி தான் நான் இப்போ வந்து சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே நான் வந்து அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அது காய் முட்டை இதுக்கெல்லாம் சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து சாதத்துக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பத்தலைன்னா லாஸ்ட்டாக நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். பெப்பர் கொஞ்சம் தூவிக்கலாங்க லாஸ்ட்டில். கொஞ்சமாக சேர்த்துக்கணும், நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா கசப்படிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரிக்கோங்க. அவ்வளோதாங்க சிக்கன் ரைஸு. இதில் வந்து சாஸ் எல்லாம் கடையில் போட்டு செய்வாங்க. நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லதுங்க, கடையில் வாங்கி சாப்பிட்றத விட. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. சிக்கன் ரைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.